2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக வேட்பாளர்களை அறிவூட்டுகின்ற தொடர் நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதன் முதற்கட்டமாக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்து நிறைவுற்ற பின்னர் அதிகாரமளிக்கப்பட்ட முகவர்களை சுயேட்சை குழுக்களுடைய தலைவர்களை சந்தித்து அவர்களுக்கு விழிப்புணர்வுகளை நாங்கள் ஏற்படுத்தியிருந்தோம். அதற்கு அடுத்ததாக பெண் வேட்பாளர்களை அழைத்திருந்து கடந்த 1ஆம் தேதி அவர்களுடன் கலந்துரையாடி விசேடமாக இன்று கலந்துரையாடியதை போன்ற விடயங்களை உள்ளடக்கி அதே நேரம் பெண்கள் சிறப்பாக எதிர்நோக்குகின்ற விடயங்கள் தொடர்பான ஒரு கலந்துரையாடலையும் ஆலோசனைகளையும் அவர்களுக்கு வழங்கியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஆண் வேட்பாளர்களுடனான ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறு விடயங்கள், அதாவது தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக, தேர்தல் ஆணைக்குழுவினுடைய வழிகாட்டல்களுக்கு அமைவாக இந்த பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் நீதியான நியாயமான தேர்தலை நடத்துறதுக்காக சுமூகமான முறையில் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக வேட்பாளர்கள் என்ற ரீதியில் அவர்களால் வழங்கக்கூடிய ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ளுதல் போன்ற விடயங்களை உள்ளிட்டு நாங்கள் அவர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொள்கின்றோம். விசேடமாக நாங்கள் எதிர்வரும் தேர்தலின் பொழுது 154 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுதும் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்துக்கு அமைவாக வட்டார அடிப்படையிலேயே வாக்குகள் எண்ணப்பட்டு பெறுபவர்கள் வட்டாரங்களிலே வெளியிடப்படல் வேண்டும். அதற்கமைய எங்களுடைய 5 உள்ளூராட்சி சபைகளிலும் உள்ள 56 வட்டாரங்களிலே அந்த வட்டாரத்துக்குரிய வாக்குகள் எண்ணப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் தொடர்பான முழுமையான தெளிவூட்டல் அவர்களுக்கு வழங்கப்படுத்தப்பட்டது. ஒரு வட்டாரத்தினுள்ளே பல வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நிலையத்துக்கு வாக்குப்பட்டிகள் எடுத்து வரப்பட்டு அங்கு தனித்தனியாக எண்ணப்பட்டு பெறுபவர்கள் தொகுக்கப்பட்டு பெறுபவர் வெளியிடப்படுற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எனவே அதற்கான முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குமாறு அவர்களிடம் கோரப்பட்டிருந்தது. அதேபோல வாக்கெடுப்பு நிலையங்கள் மற்றும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு முகவர்களை எவ்வாறு நியமனம் செய்ய முடியும், அந்த முகவர்களுடைய கடப்பாடுகள் மற்றும் அவர்களுடைய பொறுப்புகள் என்ன, அவர்கள் எதற்காக நியமிக்கப்படுகிறார்கள் போன்ற விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டது. மிக முக்கியமாக இந்த தேர்தல் காலத்தின் பொழுது பிரச்சார அலுவலகங்களை அமைப்பது தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி சபை மட்டத்திலே ஒரு மத்திய பிரச்சார அலுவலகமும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வட்டாரங்களுக்கும் ஒவ்வொரு அலுவலகங்களையும் அமைத்துக் கொள்ள முடியும். அவ்வாறான அலுவலகங்களை அமைப்பதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்தல் மற்றும் அது தொடர்பான அனுமதிகளை பெற்று அங்கு மேற்கொள்ள வேண்டிய பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பான மட்டுப்பாடுகள் தொடர்பாக அவர்களுக்கு தேவையான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலதிகமாக பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் அந்த பிரச்சார நடவடிக்கைகளின் போது எழக்கூடிய சட்டவிரோத செயற்பாடுகள், சட்டத்துக்கு புறங்கான செயற்பாடுகள் தொடர்பாக விழிப்புணர்வு ஊட்டப்பட்டிருந்தார்கள். கடந்த காலத்திலே நடைபெற்ற கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் அவ்வாறான சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதிலிருந்து அவர்கள் தவிர்த்திருக்குமாறும் கோரப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த தேர்தல் சட்டங்களை மதித்து ஒரு நீதியான தேர்தலை நடத்துவதற்காக சிறந்த ஒத்துழைப்பு அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்டது.
மிக முக்கியமாக தேர்தல் செலவுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் தொடர்பான தெளிவூட்டல் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் இந்த தேர்தல் முடிந்த பிறகு ஒவ்வொரு வேட்பாளர்களும் அவர்களுடைய கணக்கறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாய சட்ட தேவைப்பாடு இருக்கின்றது. அவ்வாறு சமர்ப்பிக்க தவறினால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமை எங்களுக்கு ஏற்படும். அது ஒரு பெரிய அளவிலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையிலேயே அவர்களுக்கு அது தொடர்பான ஏற்பாடுகள் மற்றும் அந்த கணக்கறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டிய முறைகள் தொடர்பான முழுமையான தெளிவூட்டல் இன்றைய தினம் வழங்கப்பட்டிருந்தது. அதே நேரம் தேர்தல் செயல்முறைகள், நாங்கள் ஒரு நீதியான நியாயமான தேர்தலை நடத்துவதை உறுதிப்படுத்தும் முகமாக பல்வேறு வெளிப்படைத்தன்மை வாய்ந்த விடயங்கள் தேர்தலில் போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடைய முகவர்களுடைய மேற்பார்வையிலேயே அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது அனைவருக்கும் தெரியும். எங்களோட தேர்தல் செயற்பாடுகளில் ஒரு வாக்காளர் யாருக்கு வாக்களித்தார் என்றதை தவிர ஏனைய சகல செயற்பாடுகளும் அந்த தேர்தலில் போட்டியிடுகிற சகலரதும் முன்னிலையில் ஒரு வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே அந்த வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தும் முகமாக அரசியல் கட்சிகளுடைய சுயேட்சை குழுக்களுடைய பிரதிநிதிகள் என்ற ரீதியில் என்னென்ன வகையான சட்ட உரிமைகள் அவர்களுக்கு இருக்கிறது என்ற தொடர்பான வெளிப்படுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டது. விசேடமாக எங்களுடைய முறைப்பட்டு முகாமைத்துவ அலகினுடைய செயற்பாடுகள் தொடர்பான தெளிவூட்டல் வழங்கப்பட்டது. அதனுடைய தொலைபேசி இலக்கம் மற்றும் வாட்ஸ்அப் இலக்கங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. எந்த வகையான முறைப்பாடு என்றாலும் எங்களுக்கு அதை உடனடியாக தெரியப்படுத்தும் பட்சத்தில் நாங்கள் அது தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் எங்களுக்கு 4 முறைப்பாடுகள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது 4ம் மிகச் சிறிய முறைப்பாடுகள். அதுவும் தேர்தல் விதிமுறை மீறல், தேர்தல் வன்செயல்கள் தொடர்பாக விதமான முறைப்பாடுகளும் எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. இதுவரை கிடைக்கப்பெற்ற 4 முறைப்பாடுகளிலே 3 முறைப்பாடுகள் அது தொடர்பான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த முறைப்பாடுகள் முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு முறைப்பாடு தொடர் விசாரணையிலே இருக்கின்றது. அதே நேரம் தபால் மூல வாக்கெடுப்பு தொடர்பாக அந்த தபால் மூல வாக்கெடுப்பு காலப்பகுதியிலே பிரச்சாரங்களை மட்டுப்படுத்த கோரிக்கை அவர்களிடம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தபால் மூல வாக்குகளுக்கான பொதி செய்து அவற்றை தபால் நிலையத்துக்கு விநியோகிக்கின்ற நடவடிக்கைகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி நடைபெறுவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் தபால் மூல வாக்கெடுப்பானது அந்தந்த திணைக்களங்களிலே அத்தாட்சிப்படுத்தும் அலுவலர்கள் மூலம் 22ஆம் தேதியும் 23, 24ஆம் தேதிகளிலேயும் நடைபெறுவதற்கு ஏற்பாடாகி இருக்கிறது. 22ஆம் தேதி மாவட்ட செயலகம், தேர்தல்கள் அலுவலகம் மற்றும் தேர்தல்கள் அலுவலகம் மற்றும் போலீஸ் நிலையங்களிலே தபால் மூல வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. ஏனைய அரசு திணைக்களங்கள் மற்றும் முப்படையினருடைய தபால் மூல வாக்களிப்புகள் 23ஆம், 24ஆம் தேதி இந்த மாதம் நடைபெறுவதற்கு ஏற்பாடாக இருக்கின்றது. அதே நேரத்திலே அவ்வாறு வாக்களிக்க தவறுபவர்கள், குறித்த தேதியிலே வாக்களிக்க தவறுபவர்கள் தங்களுடைய வாக்குகளை மாவட்ட செயலகத்திலே அமைக்கப்படுற நிலையங்களிலே எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம், 29ஆம் தேதியிலே தங்களுடைய வாக்கினை செலுத்த முடியும். எனவே இந்த காலப்பகுதிகளிலே அதை அண்மித்த இந்த வாக்களிப்பு நிலையங்களை அண்மித்த பகுதிகளிலே அவர்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை தவிர்த்திருக்குமாறு அவர்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்திலே நாங்கள் இந்த தேர்தல் வேட்புமனு முடிவிட்ட காலப்பகுதியின் பின்னர் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் எவ்வித பாகுபாடுமற்ற வகையிலே அவர்களுடைய சகலரையும் நாங்கள் சந்தித்து அவர்களுக்கு முழுமையான தெளிவூட்டலை வழங்குவதன் மூலம் அவர்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றோம். அந்த ஒத்துழைப்பின் மூலம் நாங்கள் ஒரு நியாயமான தேர்தலை ஒரு சுமூகமாக நடத்த முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.